நீ யாவுக்கு காத்திருந்து அவருடைய வழிகளை கைக்கொள், அப்போது நீ பூமியை சுதந்தரித்துக் கொள்வாய். ஆசீர்வாதம். நீ இருக்கிற தேசத்தை உனக்கு சொந்தமாக்கிக் கொள்ள வேண்டும். ஏனென்றால் இந்த தேசம் உன்னுடையது அல்ல. இந்த தேசம் இப்பிரபஞ்சத்தின் அதிபதியாகிய சாத்தானுடைய கையில் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த பிரபஞ்சத்தில் யார் வாழ்ந்தாலும் அவர்கள் சாத்தானுக்கு விருப்பமாய் வாழ்ந்தால் மட்டுமே சாத்தான் உங்களை விட்டு வைப்பான். இல்லையானால் அவன் உங்களுக்கு உபத்திரவங்களை கொடுப்பான். ஆனா தேவன் சொல்றார், இப்பிரபஞ்சத்தின் அதிபதியாகிய சாத்தான் உன்னை உபத்திரவப்படுத்த கடந்து வந்தாலும் நீ என் சித்தத்தின்படி வாழ்ந்தால் இவை எல்லாவற்றையும் சங்காரம் பண்ணத்தக்கதான அதிகாரத்தை நான் உனக்கு கொடுப்பேன். அல்லேலூயா. முதன் முதலாக சொல்கிறார், எனக்கு காத்திரு. என்ன அப்படின்னா தானியேலின் புஸ்தகம் பன்னிரெண்டாவது அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனம்.
ஆயிரத்து முன்னூற்று முப்பத்தி ஐந்து நாள் மட்டும் காத்திருந்து சேருகிறவன் பாக்கியவான்.
இந்த ஒரு வசனம் மட்டும்தான் பைபிள்ல இருக்கு. கொஞ்சம் யோசிக்கிறீங்களா? எவ்வளவு நாள் காத்திருக்கணுமா? அப்போ காத்திருக்கவா? எனக்கு பற்றல. அல்லேலூயா. யோசிக்கிறீங்களா? வேதம் காத்திருக்க சொல்லுகிறது. இப்ப யோபுனுடைய புஸ்தகம் பதினாலாவது அதிகாரம் பதினாலாவது வசனத்துக்கு வாங்களேன்.
மனுஷன் செத்தபின் பிழைப்பானோ?
ஆமென்.
எனக்கு மாறுதல் எப்பொழுது வரும் என்று எனக்கு குறிக்கப்பட்ட போராட்டத்தின் நாளெல்லாம் நான் காத்திருக்கிறேன்.
ம் ஆமென். நல்லா புரிஞ்சுடுங்க. எனக்கு மாறுதல் எப்போது வரும் என்று எனக்கு குறிக்கப்பட்ட போராட்டத்தின் நாட்களை குறித்து நான் காத்திருக்கிறேன். யாரு? உன்னை விடவும் என்னை விடவும் சர்வ வல்லமையுள்ள தேவன் கண்காணித்து பாதுகாத்து கொண்டு வந்த யோபு சொல்ற வார்த்தை. Praise yeshua. நம்முடைய வாழ்க்கையில நாம தயவு செய்து ஒன்றை புரிந்துக்கிடுங்க. உபத்திரவங்களை சகிக்கிற மனுஷன் பாக்கியவான் என்று சொல்லி, போராட்டத்தை சகிக்கிறவன் பாக்கியவான். அல்லேலூயா. தேவ சமூகத்தில் கடந்து வந்திருக்கிற பிள்ளைகள் ஒவ்வொருத்தரும் யோசிக்கணும், எனக்கு வருகிற பிரச்சனை. ஆனா நீங்களே பிரச்சனையா இருந்துட்டு அடுத்தவனுக்கு கொடுக்குற பிரச்சனையை வச்சுக்கிட்டு நீங்கள் ஐயோ எனக்கு வர பிரச்சனையினால நான் ஜெயிக்க போகிறேன், நான் தேவனுடைய பிள்ளை சொல்லாத. ஒன்னால் அடுத்தவனுக்கு பிரச்சனை வரக்கூடாது. உன்னால பிரச்சனை வராமல் உனக்கு வரக்கூடிய பிரச்சனைகளை நீ தாங்குவதாக இருந்தால் நீ தேவனுடைய பார்வையில் அவருடைய பிள்ளையாக இருக்கிறாய். புரியல? இன்னைக்கு நம்மளாலே நம்மளால அடுத்தவருக்கு பிரச்சனை, ஆனால் அதுக்கப்புறம் நமக்கு பிரச்சனை வந்தால் சொல்கிறோம், அப்பா இவ்வளோ பிரச்சனைகளெல்லாம் தாங்குறேன்ல, அதனால எனக்கு இப்படி பிரச்சனை வந்தது, ஆண்டவரே ஸ்தோத்திரம் அப்பா. ஒரு நன்மையும் இல்லை, ஒரு நன்மையும் இல்லை. ஏன்னா என் மூலமாய் யாருக்கும் எந்த உபத்திரமும் வரக்கூடாது. அப்படி இருக்கும்போது இப்பிரபஞ்சத்தின் அதிபதியால் அல்லது நாசியில் சுவாசம் உள்ள மனிதர்களால் எனக்கு பிரச்சனை வருகிறது என்று சொன்னால் அது எனக்கு நல்லது. ஆமென். யோபுனுடைய வாழ்க்கை அதுவாக இருக்கிறது. யோபு யாருக்கும் எந்த பிரச்சனையும் செய்யவில்லை. ஆனால் யோபுக்கு பிரச்சனை வந்தது. அது எதுக்கு தெரியுமா? அது நல்லதாக மாற. ஏன்? இரட்டிப்பான ஆசீர்வாதங்களை சுதந்திரித்துக் கொண்டான். தன் மனைவி யார் என்று அறிய உணர முடிந்தது. நன்றாக புரிந்து கொள், தன் மனைவி யார் என்று யோபுவுக்கு அறிய முடிந்தது. இன்றைக்கு நம்மில் அநேகருக்கு நம்முடைய துணைகளை நாம் யார் என்று இன்னும் அறியவில்லை. சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். எனக்கு என் தேவன் நியமித்த இந்த துணை எப்படிப்பட்டது, இதை புரியணும். இல்லது என் தேவன் எனக்கு தந்த கற்பத்தின் கனி எனக்கு எப்படிப்பட்டது, இல்லது எனக்கு தந்த என்னுடைய உடன்பிறப்புகள் எனக்கு எப்படிப்பட்டது. இது அறிகிறதே இல்லை, புரியறதில்லை. புரிந்தால் விட்டு கொடுப்போம், புரியவில்லை என்று சொன்னால் விட்டு கொடுக்க மாட்டோம். இதுதான் வித்தியாசம். அதனால்தான் யோபு சொல்றார், எனக்கு நியமிக்கப்பட்ட போராட்டம் வரைக்கும் நான் காத்திருக்கணும். ஒவ்வொருத்தரும் எல்லாரும் காத்திருக்க வேண்டிய நிர்பந்தத்திற்குள்ளாக இருக்கிறோம். ஆனால் நம்ம காத்திருக்கிறது இல்லை. ஒன்றை மட்டும் சொல்லிட்டு போயிடுறேன். என்ன அப்படின்னா, இன்னைக்கு ஒரு சின்ன பிரச்சனை வந்திருக்குது, அது உனக்கு ஒரு சோதனையாக வந்திருக்கிறது. அந்த சோதனையை உன்னால ஜெயிக்க முடியாதபடி நீ தேவன தேவனிட்ட போய் பேசுற மாதிரி உட்கார்ந்து பேசுற அழுறேன்னு வையேன், அழுது ஒப்பாரி வச்சு ஆண்டவரே எனக்கு பிரச்சனை இருக்கு, ஆண்டவரே என்னுடைய பிரச்சனையை மாற்றி தாரும் அப்படின்னா, அது உன்மேல் இருக்கிற இரக்கத்தினால் அல்ல, உன்னுடைய பிரச்சனை மாறும்.
குறிக்கப்பட்ட நாட்களுக்குள் அந்த பிரச்சனை இரட்டத்தனையாய் உனக்கு திருப்பி வரும். ஏனென்றால் சோதனையை ஜெயிக்கிறது உன்னுடைய கட்டாயம். உபத்திரவத்தை சகிப்பது உனக்கு நியமிக்கப்பட்டிருக்கிற கட்டாயம். இப்ப இந்த பிரச்சனைக்கு போய் என்ன செய்வ? ஆண்டவரே தாங்க முடியலப்பா, என்னை காப்பாத்துப்பா அப்படின்னு ஒப்பாரி வைப்ப. ஆண்டவர் பார்ப்பார், சரி இந்த முறை விட்டு கொடுப்போமே, அந்த பிள்ளை எப்படியாவது மனம் திரும்புதான்னு பார்ப்போம் அப்படின்னு விட்டு கொடுப்போம். மனம் திரும்ப மாட்டேன். இப்போ இன்னும் சில நாட்களில் அந்த உபத்திரவம் அதிக பிரச்சனையோடு வரும், உன்னால் சகிக்க முடியாத பிரச்சனையோடு வரும். இப்போ நீ தேவன்கிட்ட போனா தேவன் உன்னை கண்டுக்க மாட்டார். ஏன்னா உனக்கு பல சந்தர்ப்பங்களை கொடுத்தார். அப்போ முதல்ல என்ன செய்யணும்னா, நீ திருந்த வேண்டிய இடத்துல நீ திருந்தணும், நீ சரண்டர் ஆக வேண்டிய இடத்துல நீ சரண்டர் ஆகணும். அது இல்லை அப்படின்னா உனக்கு வரக்கூடிய உபத்திரவத்தை உன்னால் தாங்க முடியாது. அல்லேலூயா. தாங்க முடியாத உபத்திரவம் வரும்போது எப்படி இருக்குன்னு கொஞ்சம் யோசித்து பாருங்க. அப்ப நீ போய் அழுறது தேவன் உன்ட்ட உன் சத்தத்தை கேட்க மாட்டார். மனுஷன் கூட உனக்கு சத்தத்தை கேட்க மாட்டான். ஏய், உனக்கு எத்தனை வாட்டி சந்தர்ப்பத்தை கொடுத்தார், திருந்தினியா? திருந்தல இல்லை, அதனால போதும் உனக்கு, அவ்வளோதான், இனி உன் வாழ்க்கை இவ்வளவுதான் சொல்ல வேண்டிய நிர்பாக்கியத்திற்குள்ளாக நீங்களும் நானும் கடந்து போக வேண்டியிருக்கும். அல்லேலூயா. அதனால்தான் தேவன் சொல்றார், யோபுவின் மூலமாக சொல்லுகிறார், காத்திரு. எல்லா மனுஷரும் காத்திருக்கணும். எப்படி காத்திருக்கணும்? ஒன்று சாமுவேலுடைய புஸ்தகம் பத்தாவது அதிகாரம் அதனுடைய எட்டாவது வசனத்தை வாசிங்க.
நீ எனக்கு முன்னே கில்காலுக்கு இறங்கிப்போ, சர்வாங்க தகன பலிகளையும் சமாதான பலிகளையும் செலுத்தும்படிக்கு நான் உன்னிடத்தில் வருவேன். நான் உன்னிடத்தில் வந்து நீ செய்ய வேண்டியதை உனக்கு அறிவிக்கும் மட்டும் ஏழு நாள் காத்திரு என்றான்.
Praise you, yeshua. உனக்கு நான் என்ன செய்ய போறேன் என்றதை நீ புரியணும். நீ நினைக்கிற மாதிரி காரியத்தை நான் உனக்கு செய்ய மாட்டேன். என் விருப்பத்தின்படி தான் நான் உனக்கு செய்வேன். நான் என் விருப்பத்தின்படி உனக்கு செய்யணும்னா என் சித்தம் இன்னதுன்னு நீ அறிய காத்திருக்கணும். நம்ம வாழ்க்கையில் நம்ம என்ன பண்ணுறோம் தெரியுமா? நம்ம ஒரு தீர்மானத்தை எடுப்போம். அந்த தீர்மானத்தை தேவனிடத்தில் புகுத்துவோம். ஆண்டவரே என் கஷ்டத்தை மாற்றும் ஆண்டவரே, ஆண்டவரே என்னுடைய உபத்திரவத்தை மாற்றும் ஆண்டவரே, ஆண்டவரே என்னுடைய பிரச்சனையை மாற்றும் ஆண்டவரே, ஆண்டவரே என்னுடைய வியாதியை மாற்றும் ஆண்டவரே சொல்றோமா இல்லையா? இது தேவனுடைய சித்தமாக இருந்தால் நீ தேவனுக்கு விரோதமான பகையை உண்டு பண்றியே.
Praise yeshua. புரியல? உனக்கு இடுப்பு வலி வரணும்னு தேவனுடைய சித்தம். நீ போய் தேவ சமூகத்தில் என்ன சொல்ற? ஆண்டவரே, என்னுடைய இடுப்பு வலியை பிசாசு தந்திருக்கிறான் ஆண்டவரே, இந்த பிசாசு தந்த இந்த இடுப்பு வலியை மாற்றித்தாரும் ஆண்டவரே. இப்ப யார பிசாசுன்னு சொல்ற? தேவன் அனுமதித்திருக்கிறார். சர்வ வல்லமையுள்ள தேவன் உனக்கு இப்படிப்பட்ட பிரச்சனையை அனுமதித்து அந்த பிரச்சனையிலிருந்து நீ விடுபடும் போது நீ மனம் திரும்பி வர வேண்டும் என்பது தேவனுடைய சித்தம். ஆனா நீ என்ன சொல்ற? ஆண்டவரே, பிசாசு என் உடம்பை ரொம்ப வேதனைப்படுத்துறான் ஆண்டவரே, இந்த பிசாசை என்னை விட்டு மாற்றும் ஆண்டவரே, பிசாசனுடைய கிரியைகளை என்னை விட்டு அப்புறப்படுத்தும் ஆண்டவரே சொல்றியா இல்லையா? அது முதல்ல பிசாசா தேவனான்னு உனக்கு தெரியுமா? தேவனுடைய சித்தமா இல்லது பிசாசனுடைய கிரியா என்பதை நீ அறியணும்ல. தேவன் அதுக்கு என்ன சொன்னார் தெரியுமா? இதை அறியணும்னா இன்னொரு ஆவியை நீ பெறணும். இதை அறியணும்னாலே இன்னொரு ஆவியின் வல்லமையை நீ பெறணும். உன்னிட்ட ஆவியே இல்லை, அப்புறம் எப்படி இந்த இதை இப்போ வந்திருக்கிற வியாதி பிசாசனால் உண்டானதா அல்லது தேவனால் உண்டானதா என்று எப்படி கண்டுபிடிப்ப? தெரியாது. அப்ப நீ அறியாமலே ஒருவேளை தேவனையும் பிசாசு என்று சொல்லுகிற வாய்ப்பிறப்பு உன்னில் உண்டாகும். அல்லேலூயா, அல்லேலூயா. இப்பதான் நம்ம புரியணும், எனக்கு வருகிற உபத்திரவம் எதனால் வருகிறது, யாரால் வருகிறது. ஒன்று தெரிஞ்சுக்கிடுங்க. நீங்க உடனே நினைப்பீங்க, தேவன் எனக்கு இடுப்பு வலி தருவாரோ, தேவன் எனக்கு பிரச்சனை தருவாரோ. உனக்கு ஒன்று தெரியுமா? சத்தியத்தில் கேட்கிற ஜனமே ஒன்றை புரிஞ்சிக்கோ. தேவன் அபிஷேகம் பண்ணி, தேவன் வேர்திரித்து கொண்டு வந்து, தேவன் அபிஷேகம் பண்ணி ராஜாவாக தன்னுடைய ஜனத்தை ஆளும் அதிகாரத்தை கொடுத்த சவுலுக்கு என்ன ஆவி கொடுத்தார்? உங்களுக்கு தான் தெரியும். அவன் என்ன ஆனா உங்களுக்கு தான் தெரியும். நீங்க எல்லாரும் பைபிள் கையில் வச்சிருக்கிறீங்க, உங்களுக்கு கண்டிப்பா தெரியும். அப்ப யாரால் விடப்பட்ட பொல்லாத ஆவி அவனிடத்தில் வந்தது? அறிகிற அறிவு நமக்கு இல்லை என்று சொன்னால் இன்னும் நாம் ஏமாந்து போவோம். இரட்சகராய் பார்க்கிறோம், பரிசுத்தராய் பார்க்கிறோம், அதிசயமானவராய் பார்க்கிறோம், அற்புதம் செய்கிறவராய் பார்க்கிறோம், நல்லவராய் பார்க்கிறோம், அன்புள்ளவராய் பார்க்கிறோம். ஆனால் ஒரு நாளாவது தேவனை கர்ச்சிக்கிற சிங்கமாய் பார்க்கிறது உண்டா? பட்சிக்கிற அக்கினியாய் பார்க்கிறது உண்டா? இல்லவே இல்லை. அதனால் நமக்கு வரக்கூடிய உபத்திரவங்களை எல்லாம் பிசாசினால் வந்தது என்று சொல்லி அவன் மேல் பழி போடுகிறோம். சரியாக புரிந்து கொள்ளுங்கள். அதை அறிய வேண்டுமானால் வேதம் சொல்லுகிறது, ஆவியை பகுத்தறியக்கூடிய ஒரு வல்லமையை நீ சுதந்திரித்துக் கொள்ள வேண்டும். அது இல்லாம உன்னிட்ட யார் உபத்திரவப்படுத்துறான்னு கண்டுபிடிக்க முடியாது. ஒருவேளை தேவனாக இருக்கலாம், ஒருவேளை சாத்தானா இருக்கலாம். அப்ப சாத்தானுடைய கிரியைகளை அறிய வேண்டுமானால், தேவனுடைய கிரியைகளை அறிய வேண்டுமானால் தேவ சமூகத்தில் போக வேண்டும்.
கடவுளை யாருன்னு தெரியாமல் எப்படி போவோம்? தேவன் யார் என்கின்ற அறிவு நம்மிடத்தில் அநேகரிடத்தில் இல்லை. அல்லேலூயா. தேவ சமூகத்தில் காத்திருக்க வேண்டும். எப்படி காத்திருக்க வேண்டும்? சூப்பராக காத்திருப்பாங்க கொஞ்சம் பேர். ஏதாவது ஒரு மூலையை தேர்ந்தெடுப்பாங்க. அந்த மூலையில் போய் கமந்தடிச்சு கிடப்பாங்க. இல்லை, முதல்ல உன்னை சரண்டர் பண்ணணும். கமந்தடிச்சு கிடக்கிறதில்ல, சரண்டர் பண்ணணும். வேதத்துக்கு உள்ளே போனால் தானே. வேதம் படிக்காமல் எத்தனை பேர் இருக்கிறீங்க? வேதம் படித்தா தானே உனக்கு தெரியும் தேவ சமூகத்தில் நான் எப்படி இருக்கணும், எப்படி ஜெபிக்கணும், தேவன் என்னை எப்படி சந்திப்பார் அப்படின்னு தெரியும். இன்னைக்கு யாருக்கு தெரியுது? இல்லை. அதனால் தயவு செய்து சொல்கிறேன், வேதத்தை வாசி. வேதத்தை வாசிக்காம தேவ சமூகத்தில் போய் உன்னால் இருக்க முடியாது. அதனால தான் தேவன் சொல்றார், வாசிங்க சங்கீதங்களுடைய புஸ்தகம் அஞ்சாவது அதிகாரம் மூணாவது வசனத்தை வாசிங்க.
யாவா, காலையிலே என் சத்தத்தை கேட்டருளுவீர்.
ம் ஆமென்,
காலையிலே உமக்கு நேரே வந்து ஆயத்தமாகி காத்திருப்பேன்.
ஆமென். காத்திருக்கிறதுனுடைய விசேஷம் என்ன அப்படின்னா, காலையில் ஆறு மணிலேருந்து எட்டு மணி வரைக்கும் ஜெபிக்கணும். இது தேவனுக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா சூரியன் வந்துடும்ல, சூரியன் வந்த பிறகு தான் காலை வேளை. எல்லாருக்கும் சந்தோஷமாக இருப்போம், பரவாயில்லையே அப்பா இன்னைக்கு தான் ஒரு வார்த்தை வந்திருக்கு, காலையில் ஆறு மணிக்கு ஜெபிச்சா போதும். எனக்கு தெரிஞ்சு புறஜாதி பிள்ளைங்க, தேவனை அறியாத பிள்ளைகள் நாலு மணிக்கு எழும்புவாங்க, இல்லது நாலரை அஞ்சு மணிக்கு உள்ளாலே எழும்பிடுவாங்க. எழும்பி முதல்ல ஒரு பக்கெட்டில் நிறைய தண்ணி எடுப்பாங்க, அதில் ஒரு மக் எடுப்பாங்க. எடுத்துட்டு வெளியே கொண்டு போய் என்ன செய்வாங்கன்னா, வீட்டு முற்றத்தை எல்லாம் என்ன செய்வாங்க, தண்ணி தெளிப்பாங்க. அதுக்கு முன்னாடி பெருக்குமாறு எடுத்து பெருக்குவாங்க. அப்புறம் என்ன செய்வாங்கன்னா, கோலமாவு கொண்டு வந்து கோலம் போடுவாங்க. ஆமாம், அதில் கரெக்டாக இருக்கிறான். நீ எதில் கரெக்டாக இருக்கிற? இங்கிருந்து அநேகர் அந்த வழி செய்த போது ஒருவேளை நீங்கள் அதை செய்திருக்கலாம். ஆனால் வழி மாற்றம் வந்தபோது இந்த தேவனுக்கு பிடித்தமான அதிகாலை வேளை என்னவென்று உனக்கு தெரியுமா? எத்தனை பேர் அதிகாலை வேளையில் ஜெபிக்கிற? வேதம் சொல்லுகிறது, ஆறு நாள் வேலை செய்கிறேன், ஏழாவது நாள் ஓய்ந்திருக்கிறேன். இந்த ஏழாவது நாள் தேவ சமூகத்தில் உன்னால் முழு இருதயத்தோடு, முழு ஆத்மாவோடு, முழு மனதோடு இருபத்தி நாலு மணி நேரம் தேவ சமூகத்தில் இருக்க முடியுமா? ஒரு நாள் என்பது இருபத்தி நாலு மணி நேரம்.
இல்லை என்று சொன்னால் இப்பிரபஞ்சத்தின் அதிபதியாகிய பிசாசுக்கு நீ பிள்ளையாகி அவன் உன் உடம்பில் ஏறி உட்கார்ந்து குதிரை சவாரி செய்து கொண்டிருக்கிறான் என்பதை மட்டும் மறந்து விடாதே. எட்டு மணிக்கு ஆராதனைன்னா எட்டு மணிக்கு ஆராதனைக்கு வரதில்லை. அதுக்கு முன்னாடி ஆயத்தமாகணும்ல, ஜெபிக்கணும்ல, ஸ்தோத்தரிக்கணும்ல. அந்த ஆயத்தம் உன்னிட்ட இருக்கா? இந்த கழுத ரோட்டில் போனால் என்ன செய்யுமோ அதுபோல இன்னைக்கு தேவ சமூகத்துக்கு போயிட்டு இருக்கிறோம். இல்லை, முதல்ல நீ ஞாயிற்றுக்கிழமையாக இருந்தாலும் சரி, அது வெள்ளிக்கிழமையாக இருந்தாலும் சரி, பிற எந்த நாளாக இருந்தாலும் சரி, அதிகாலை வேளையில எழுந்திருந்து நீ ஜெபித்தாகணும். இது தேவனுடைய வார்த்தை. ஆமென். தேவன் சொல்றதுக்கு கீழ்ப்படியாம உன் வாழ்க்கையில ஒரு நாள் சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் தரமாட்டார். ரெண்டாவது காரியம், சங்கீதம் நாற்பது ஒண்ணு வாசிங்க.
யாவுக்காக பொறுமையுடன் காத்திருந்தேன்.
ஆ ஆமென், ஆமென்.
அவர் என்னிடமாய் சாய்ந்து என் கூப்பிடுதலை கேட்டார்.
இதான் வேதம். உடனே இப்ப சந்தோஷம் வந்துடும். அப்பாடா, நான் தேவ சமூகத்தில் சொல்ற ஜெபத்திற்கு அவர் பொறுமையாய் கேட்டு எனக்கு பதில் தருவார்னு சொல்லியிருக்கல, அப்பா சந்தோஷம், அல்லேலூயா அப்படின்றோம். அப்ப அதுக்கு முன்னாடி சொன்னாரே, காலையில எழுந்துச்சு அதிகாலை வேளையில என்னை துதித்து என்னை ஸ்தோத்திரம் பண்ணி என்னை மகிமைப்படுத்துன்னு சொன்னாரே, அது எப்ப? அதுக்கு கீழ்ப்படி இல்லையே.